சமூக நீதியை நிலைநாட்டும் திராவிட மாடல் அரசின் முக்கியமான குறிக்கோள் பாலின சமத்துவம் திராவிட நாயகன் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் தொழில்துறையில் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள் வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் உருவாக்கப்பட்டு இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே இந்த நாட்டிலேயே பெண் பெண் பணியாளர்கள் அதிகம் உள்ள மாநிலம் என்ற பெருமையை தமிழ்நாடு இன்று பெற்றுள்ளது இந்த நிலையில் அந்த பெண்களுக்காக பணி பாதுகாப்பு பணி செய்யும் இடத்தில் தங்குவதற்கான அடிப்படை வசதிகள் நவீன கட்டமைப்பு போன்ற கட்டமைப்பு வசதிகள் போன்ற போன்றவற்றை உருவாக்கி தருவதை லட்சியமாக கொண்டிருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு அந்த லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு வகை ஒரு ஒரு படியாக கை கொடு அதற்கு கடி கை கொடுக்கும் வகையில் தமிழ்நாடு தொழில்துறையின் சிப்கார்ட் நிறுவனம் ஆயிரக்கணக்கான பெண் பணியாளர்களுக்கு பயன்பெறும் வகையில் பாதுகாப்பாக பாதுகாப்பான நவீன கட்டமைப்பை உள்ளடக்கிய உயர்தர விருதுகளை இந்தியாவிலேயே முதல் முறையாக இங்கே நமது தமிழ்நாட்டில் எழுநூற்றி ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவில் உருவாக்கி இருக்கிறது திராவிட மாடல் அரசின் சமூக நலன் சார்ந்த தொழில்துறை வளர்ச்சியின் பெருமைமிக்க வரலாற்று சிறப்புமிக்க நாள் இந்த நாள் இங்கே வருகை தந்திருக்கும் ஃபாக்ஸ்கான் நிறுவன நண்பர்களின் புரிதலுக்காக ஒரு சில வரிகள் ஆங்கிலத்தில் கூற விரும்புகிறேன் டியர் டாக்டர் சேர்மன் ஃபாக்ஸ்கான் ஹேஸ் பின் லாங் ஸ்டாண்டிங் டிராஸ்ட்வாதி பார்ட்னர் ஆஃப் தமிழ்நாடு அண்ட் ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் ஃபுல்லி திஸ் பார்ட்னர்ஷிப் மல்டிஃபோல் We thank you for being a true friend of Tamil Nadu and, more importantly, for recognizing the immense talent pool that is available right here in Tamil Nadu and understanding that this massive incentive that no other investment destination can match is right here in Tamil Nadu. We are truly happy that you also understand that the unmatched production output that comes out of this talent, of this tailor made talent, is going to improve even more with projects like this. Which make the workplace healthier, happier, and thus more productive. So, thank you, Chairman, for making this possible here. The investments that come into Tamil Nadu have multiplied rapidly over the past few years because the Honorable Chief Minister of Tamil Nadu is on a mission mode to increase the happiness quotient of the state. We look at the happiness quotient of the state, and especially that of our women workers, ma'am. And that is why today, tamil nadu boasts of the largest women workforce in india. It is, not only, it is not only industrial housing. our chief minister has also ensured that women working in cities and towns get completely free public transportation. and i'm sure you will also appreciate the fact that tamil nadu is a frontrunner in paying every homemaker a targeted basic income of rs. 1000 every single month ensuring that mothers of your workforce, the mothers of your workforce are happy too and take good care of your workers. So, this government is a very, has a very holistic approach. That is the underlying strength of Tamil Nadu's sustained success under, under uh, Dravidian and through MK Stalin. I'm sure that, that Foxconn's end customers also value this holistic approach due to its positive impact on DEI goals. Finally, I reassure you that Department of Industries, Investment Promotion and Commerce will ensure that Foxconn's investment in Tamil Nadu thrive, which in turn will result in further mutually beneficiary beneficial uh, collaborations. தனது பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களின் மேடைகளை அலங்கரித்து வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் துறையின் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தமைக்கு மீண்டும் ஒருவரை நன்றியை தெரிவித்து வைக்க இந்தியாவின் வழிகாட்டியாக திகழும் மாண்புமிகு திராவிட நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தொழில்துறை என்றென்றும் கடமைப்பட்டு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்